ஆதாரம்னா அன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு சொன்னாங்க, நாளைக்கு சொல்லுவாங்கன்றது இல்ல ஆதாரம். periyar பேசுனது எழுதுனதை தூக்கிட்டு வந்து போட்டு விவாதிக்கணும். தில் இருந்தா அதை செய்யணும். உனக்கு பின்னாடி ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போட்டு பட்டுச்சேலை கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு குத்து குத்து குத்துன்னு வந்தா உங்களுக்கெல்லாம் குஜாலா இருக்கும். அதுல போட்டு மிதிச்சு ஒழுங்கு அப்படி வாமா, கையிலேயே கட்டுமா, சட்டையா போடுமா அப்படின்னு சொன்னா உனக்கு எரியும். உன் கல்ச்சரு 8 வயசுல பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்குறது. உன் கல்ச்சரு பொம்பளை பிள்ளைங்க படுக்கை அறையில் புருஷனுக்கு வேசியாக இருக்க வேண்டும் அப்படின்னு உருட்டி விடுறது. உன் கல்ச்சரு கேடுகட்டத்தனத்தை எல்லாம் பண்பாடுன்ற பேர்ல பெண்கள் மண்டையில கட்டி விடுறது. உன் கல்ச்சரு பெண்களை உங்களுக்கு அடிமையா வச்சு பொருளாதாரமா சார்ந்து வாழ்ற வாழ்க்கையை உருவாக்கி அவங்கள கீழேயே போட்டு மிதிக்கிறது. அது பிள்ளை பக்கிற மெஷினா இருக்கும், அல்லது பிள்ளைய வளர்க்குற ஆயாவா இருக்கும். அப்படி இல்லைன்னா பிச்சை எடுத்துக்கிட்டு உன்கிட்ட கஞ்சியை வாங்கி கொடுக்குற ஒரு ஜடமா தெரியும். இதுதான் பார்ப்பனிய மாசப்பட்ட பெண் விடுதலை. சமமா நடத்தப்படுவதுதான் கல்ச்சரு. உடனே ஏதோ பெரிய பாரத பண்பாடு, பழம்பெரும் பண்பாடு, அங்க பூரா உட்காந்து தேனார்லையும் பாலாரையும் அள்ளி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி அடிச்சு விடக்கூடாது. எதுக்கு புள்ள பெத்துக்க கூடாதுன்னு சொன்னாருன்றத முதல்ல யோசிக்கணும்டா. அந்த ஒத்த வரியை தூக்கிட்டு வந்து நிக்க கூடாது. வணக்கம் தோழர்களே. ஒரு பக்கம் காவிகள் கதறல், இன்னொரு பக்கம் ஜாம்பிகள் முட்டு கொடுத்தே கதறானுங்க. புதுசா ட்ரெண்ட் ஆகி கதறவங்க யாருன்னா பார்ப்பன கும்பல். அதுங்க பூரா மொத்தமா வெளியே வந்து கதறானுங்க. ஏன்டா இப்படி சும்மா கதறானுங்க? எலி எதுக்குடா அம்மனமா ஓடுதுன்னா அவ்வளவு அடி வாங்கியிருக்காங்க. 2000 வருஷமா உருட்டிக்கிட்டு இருந்த சனாதனத்தை சங்குல மிதிச்சு அடிச்சு ஆடி விட்டவர்ல சங்க தந்தை periyar. அதுக்கு சந்தர்ப்பம் எதிர்பார்த்திருக்காங்க போல இருக்கு. அதான் நம்ம ஐயா, நம்ம தோழர் சு வெங்கடேசன் சொன்னாரு, சிங்கத்தை பிடிக்கிறதுக்கு எலிப்பொறியோட திரியுறீங்களா முட்டாப்பயல்களான்னு. அதுதான் இது. அப்புறம் தினமலம் தினமலம்னு ஒரு பத்திரிக்கை இருக்குங்க. நம்ம பிள்ளைங்க கக்கா போனா கூட அதை வலிச்சு போட முடியாது, அன்புட்டு தரங்கட்ட ஒரு பத்திரிக்கை. அது வந்து ஒரு பத்திரிகையாவே சேர்த்துக்க முடியாது, அது ஒரு பேப்பர். அந்த பேப்பருக்கு ஓனர் ஒரு பார்ப்பனர், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பார்ப்பன கும்பல் சேர்ந்துகிட்டு டிவி நடத்துது, சேனல் நடத்துது யூடியூப்ல. அந்த யூடியூப்ல சேனல் நடத்துற கும்பல் இருக்கிற பாப்பான் பூரா எவன் நல்லா கதை சொல்லுவானோ அவனை பூரா இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு, periyar அன்னைக்கே சொன்னாரு, எங்க ஆதாரம் அந்த டைரியில இருக்கு, எங்க ஆதாரம் அந்த புஸ்தகத்துல இருக்கு, எங்க ஆதாரம் அன்னைக்கு சொன்னாங்க. யோ, ஆதாரம்னா அன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு சொன்னாங்க, நாளைக்கு சொல்லுவாங்கன்றது இல்ல ஆதாரம். periyar பேசுனது எழுதுனதை தூக்கிட்டு வந்து போட்டு விவாதிக்கணும். தில் இருந்தா அதை செய்யணும். அந்த காலகட்டத்துல பத்திரிகைகள் இருந்திருக்கு, நூற்றுக்கணக்கான சிற்றிதழ்களே தமிழ்நாட்டுல இருந்த காலகட்டம். அப்படி ஒண்ணும் முட்டா பயல்களா நம்ம வாழல. அப்ப அதெல்லாம் தூக்கிட்டு வந்து நீ போட்டிருக்கணும். அதை போடாம உருட்டிக்கிட்டு தெரியுது இங்க இருக்கிற சில்லற பார்ப்பன கும்பல். இதுல ஒரு ஆளு உன்ன மாதிரியே பேசுறது இருக்குல்ல, அது பாப்பாங்களுக்கே கலங்க. நம்மளெல்லாம் படிக்க விடாம தெருவுல நிப்பாட்டி, பொருளாதாரமற்றவனா தெருவுல நிப்பாட்டி, சாதியால நம்மளை ஆழப்படுத்தி நம்ம மேலும் கீழும் பேச வச்சு, அந்த சாதி பெருமையை வேற பேச வச்சு, அதை எருமையில ஏத்தி விட்டவன் இவன் தான். புரியுதுங்களா? இந்த கும்பல் தான் இன்னைக்கு உட்காந்துட்டு நியாயம் பேசிட்டு இருக்கு. நியாயம் பேச ஆரம்பிச்சா நம்ம விடுவோமா? நாலு மிதி மிதிக்கலாம். ஏன் பார்ப்பன கும்பல் கத்துது? இதுக்குதான் ஒருத்தர் சொல்றாருங்க, 8 வயசுல பொம்பளை குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அதுதான் ஸ்ரீ தர்மம், அதத்தான் வந்து மனுஸ்மிருதி சொல்லுது, அதத்தான் வேதங்கள் சொல்லுது. ஆனா 21 வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிராத, 21 வயசு வரைக்கும் நீ படி, நீ கலெக்டரா போ, நீ ஏரோப்ளைன் ஓட்டு, நீ பெரிய லாயரா வா, நீ பெரிய டீச்சரா வா, படி, மல மல மலன்னு படி அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். பாருங்க,
8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். அப்படி 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம்.
பொம்பளைக்கு 21 வயசுக்கு முன்னாலே கல்யாணம் பண்ணக்கூடாது. புருஷன் வந்தாருன்னா என்ன பண்றது? கஞ்சி ஊத்துவா. அந்த நிலையில பிள்ளைய வைக்காதீங்க. ஊத்துனா ஊத்துனா, ஊத்தாட்டு போனா போறோம். நான் வாத்தியாரா போறேன், நான் டாக்டரா போறேன், நான் தாழ்தாரா போறேன், நான் கலெக்டரா போறேன். படிங்க மரம் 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 மரம்.
பாத்தீங்கல்ல, இந்த மிதி மிதிச்சா கதறத்தானே செய்வானுங்க. அடுத்து பெருசுங்க சொல்லுதுங்க, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் சொத்து வச்சுக்க கூடாதுங்க, படிக்க கூடாதுங்க, தனித்து சுதந்திரமா நிக்க கூடாதுங்க, சொந்த கால்ல ஒரு அக்கவுண்ட், பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணக்கூடாது தெரியுமா அப்படின்னு பெருசு சொல்லுது. அதுக்கு நம்ம பெருசு தூக்கி போட்டு சங்கில மிதிச்சிருக்கு. பாக்குறீங்களா? பாருங்க,
In almost all the Shastras, women are considered to be Paratantra.
Hmm.
She should not be a Swatantra.
She should not be independent.
She should not be independent. பெண்கள் அவ பேர்ல பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கப்படாது, ஆரம்பிச்சா போயிடுது, பாரதந்திரம் போயிடுது அப்படின்னு சொல்லி.
உங்க அம்மா 21 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணா இப்ப என்ன அவசரம், பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும். நீங்க அவ்வளவு சுதந்திரமா வசதியா இருக்கணும்.
வேலைக்கு போறதுனாலதான், பெண்கள் வேலைக்கு போறதுனாலதான் இங்கெல்லாம் வேலையில்லா திண்டாட்டம் வந்துடுச்சு. பெண்கள் வேலைக்கு போறதுனால ஆம்பளைங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கல அப்படின்னு பாப்பாங்க கதற பல்லுலே மிதிச்சிருக்காரு நம்ம பெருசு. கேளுங்களேன்.
வேலையில்லா திண்டாட்டம் வந்ததுக்கு காரணமே பெண்கள் சம்பாதிக்கிறது.
நீங்க எல்லாம் நிறைய படிச்சீங்கன்னா நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கத்துக்கு போது ஆம்பளைக்கு வாத்தியார் வேலை கொடுக்க கூடாதுன்னு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். வாத்தியார் வேலை பொம்பளைக்கு தான், தபால் ஆபீஸ் வேலை பூரா பொம்பளைக்கு தான். போஸ்ட்மேன், கிளர்க்கு, மணியார் கிளர்க்கு, அந்த வேலை இந்த வேலை, அந்த ஆம்பளையே உள்ள நுழையக்கூடாது. இப்படி வேலைகளை உங்களுக்கு ஒதுக்கி வைக்கிற போது சுகமா நீங்க இருக்கலாம்.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏண்டா பெரியார்னாலே இந்த கும்பல் கதறுது.
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் மூளையோட சிந்திச்சு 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 அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தன்னை வளர்த்தெடுத்து வந்தவர் periyar. ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ஒண்ணும் புசுக்குன்னு மேல இருந்து இவங்க சொல்ற புராண கதைகள்ல வர்ற கதைகள் மாதிரி புசுக்குன்னு குதிக்கல. அவர் தன்னையே செதுக்கி வளர்ந்தவர் தந்தை periyar. அவர் முதல்ல இருந்ததுக்கும் கடைசியில் அவர் இருந்ததுக்குமான வேறுபாடு, மலைக்கும் அடுக்குமான வேறுபாடு நமக்கு வாசிக்க வாசிக்க தெரியும். அடுத்தடுத்த கட்டமா அவர் அறிவு சார்ந்து வளர்ந்துட்டே போவாரு, பார்க்க முடியும். periyar ஒரு சக மனிதனாக ஒரு மாற்று சிந்தனையோடு தமிழ் சமூகத்தின் ஒரு அடியை புரட்டி போடக்கூடிய ஒரு சிந்தனையை தெளிவா பயப்படாம சமரசம் இல்லாம வச்சவர் periyar. அதுதான் இப்ப நாம கேட்டது. இதுக்குத்தான் பாப்பார குஞ்சு பூரா கதறுது. சரியா, நீ கதறிட்டு போ, ஏன்னா அடி வாங்கினவனுக்கு வலிக்கத்தான் செய்யும் கதறு. அதுல இந்த பெருசு சொல்லுது, periyar என்ன பெரிய பெண் விடுதலைக்கு செஞ்சாரு? periyar பெண் விடுதலைக்கு என்னங்க செஞ்சாரு? அவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? பொம்பளைங்களை அப்புறம் ஆம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்ண சொன்னாரு. அப்புறம் பொம்பளைங்களை அப்புறம் கர்ப்பப்பையை வெட்டிக்க சொன்னாரு. அதுவும் அந்த பீஸ் சொல்றான், பெண்கள் ருதுவான உடனே வயசுக்கு வந்த உடனே கர்ப்பப்பையை வெட்டிருன்னு சொல்லிட்டாராம். சரி, அதுக்கப்புறம் சொல்றான், பெண்களை இயல்பா வாழ விடாம நீ ஒரு ஆண் மாதிரி வாழ்ந்தா மட்டும்தான் வாழ முடியும்னு சொன்னாராம். ஏடா டேய், ஒரு 4 பக்கத்தை வாது நறுக்குன்னு படிச்சுட்டு வர வேணாமா? periyar யாரு? நீ உண்டை சுருக்குதல் பெண்டிருக்கு அழகு எதுக்கு சொன்ன? பொம்பளை அப்படி சிக்குன்னு இருக்கணும். ஏன்? ஆண்களுக்கு கண்ணுக்கு அழகா இருக்கணும் அதானே. பெண்கள் அப்படியே தலைவாரி பூ வச்சு பொட்டு வச்சு கண்மை போட்டு இப்படி போட்டு அப்படி போட்டு சேலையை மடிச்சு இப்படி எதுக்கு? உன் கண்ணுக்கு குளு குளு குளுன்னு இருக்கணும்னு இருக்குதானே. அதான் பார்த்தாரு periyar. இந்த பிள்ளைகளை நகை மாட்டுற ஸ்டாண்டாவே வச்சுட்டாங்க, இதுங்க நகை மாட்டிக்கிட்டு திரியுதுங்க. ரெண்டாவது தலையை சீவிக்கிட்டு 1.5 முழத்துக்கு முடிய வளர்த்துக்கிட்டு அதை பேடு பார்த்துக்கிட்டு தலையை சீவிக்கிட்டே திரியுதுங்க. அப்ப இதுங்களை அப்புறம் சரி பண்ணா என்னன்னா முத கிராப்பை வெட்டுன்றாரு. நீ முடிய பண்டுதான் பார்த்துக்கிட்டே கிடக்காத, அது இல்லை நம்ம வேலை, நமக்கு நிறைய வேலை இருக்கு, வெளியே வா, முத முடிய வெட்டு. எதுக்கு ஆம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்ணினாரு? நீ ஆம்பளையா பொம்பளையான்னு பால் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பால்னா ஆண்பால் பெண்பால். நீ பெண்பால் என்ற அந்த பாலின வேறுபாடு தெரிய வேண்டாம். நீ மனுஷியாரு போதும், மனுஷன் தெரியும்ல. நீ ஆம்பளையா தெரிய வேண்டாம், பொம்பளையா தெரிய வேண்டாம். பொது ஆடைய உடுத்து, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆடை பொதுவா இருக்கணும், இது என்ன பிரச்சனை? உனக்கு பின்னாடி ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போட்டு பட்டு சேலை கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு குத்து குத்து குத்துன்னு வந்தா உங்களுக்கெல்லாம் குஜாலா இருக்கும். அதுல போட்டு மிதிச்சு ஒழுங்கு அப்படி வாமா, கையிலேயே கட்டுமா, சட்டைய போடுமா அப்படின்னு சொன்னா உனக்கு எரியும். ஏன்னா நீ பெண்களை பாலியல் பண்டமா பாக்குறவ. periyar பெண்களை தன் சொந்த குழந்தையா பாக்குறவர். தான் சொந்த குழந்தை கூட ஒரு அப்பா இப்படி யோசிச்சிருக்க முடியாது, ஒரு ஆத்தா யோசிச்சிருக்க முடியாது. ஆனா periyar தன் சொந்த குழந்தைகளுக்கு அக்கறைப்படுவதை போல ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்குமானவரா periyar இருந்தார். அதுதான் இந்த இடத்துல நம்ம பெரியாரையும் பார்ப்பனியத்தையும் பிரிச்சு பார்க்கிற இடம். புரியுதுங்களா?
அதனாலதான் அவர் முடிய வெட்ட சொன்னாரு, சட்டையா மாத்துமா கையிலேயே கட்டுமா அப்படின்னாரு. அப்புறம் அந்த பெருசு சொல்லுதுங்க, periyar தமிழ் பண்பாட்டையும் இந்திய பண்பாட்டையும் இந்திய கலாச்சாரத்தையும் அழிச்சிட்டாரு அப்படின்னு. அதுதான் எங்க நோக்கமே. ஆமா, அதுதான் எங்க நோக்கம். உன் கல்ச்சர் என்னன்னு தான் இப்பதான் நார் அடிச்சிருக்கேன்ல பாத்தியா? உன் கல்ச்சரு 8 வயசுல பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்கறது. உன் கல்ச்சரு பொம்பளை பிள்ளைங்க படுக்கை அறையில் புருஷனுக்கு வேசியாக இருக்க வேண்டும் அப்படின்னு உருட்டி விடுறது. உன் கல்ச்சரு கேடுகட்டத்தனத்தை எல்லாம் பண்பாடுன்ற பேர்ல பெண்கள் மண்டையில கட்டி விடுறது. உன் கல்ச்சரு பெண்களை உங்களுக்கு அடிமையா வச்சு பொருளாதாரமா சார்ந்து வாழ்ற வாழ்க்கையை உருவாக்கி அவங்கள கீழேயே போட்டு மிதிக்கிறது. அது பிள்ளை பக்கிற மெஷினா இருக்கும், அல்லது பிள்ளைய வளர்க்குற ஆயாவா இருக்கும், அப்படி இல்லைன்னா பிச்சை எடுத்துக்கிட்டு உன்கிட்ட கஞ்சியை வாங்கி கொடுக்கிற ஒரு ஜடமா தெரியும். இதுதான் பார்ப்பனியம் ஆசைப்பட்ட பெண் விடுதலை, இந்த கல்ச்சர் ஆசைப்பட்ட பெண் விடுதலை. இதத்தான் பாம் போட்டு உடைச்சாரு. நீ நம்புற கல்ச்சர் இல்லையா கல்ச்சரு? நாகரிக சமூகத்துக்கு எது கல்ச்சரு? சமமா நடத்தப்படுவதுதான் கல்ச்சரு. பெண்கள் சமமா நடத்தப்படணும். அதனாலதான் அவர் சொன்னார், எல்லா வேலையும் பொம்பளை பிள்ளைங்க கூடியா, பொம்பளை பிள்ளை ஏரோப்ளேன் ஓட்டட்டும். ஒரு இடத்துல அவர் எழுதுவாருங்க, பொம்பளை பிள்ளைங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், நாளைக்கு போய் சந்திரன்ல குடியிருக்கணும்ல அப்படின்லாம் சொல்லுவாருங்க. எனக்கு periyar ஆச்சரியமா இருக்கிறதுக்கு அதெல்லாம் காரணம். நம்மளை எப்படி கற்பனை பண்ணிட்டு இருக்காரு பாருங்களேன். நம்ம ஆத்தா தாங்க கற்பனை பண்ண, என் பிள்ளை நாளைக்கு கலெக்டரா வந்துடும், என் பிள்ளை பெரிய ஆளா வந்துரும்னு. அது periyar உட்காந்து கற்பனை பண்றாரு நமக்காக. அவர் என்ன சொல்ற, சந்திரத்துக்கு போய் குடியிருக்கணும்ல. இன்னும் நம்ம ஆய்வு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் அன்னைக்கே அதை பத்தி கற்பனை பண்ணிட்டாரு. அதுக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும், பொருளாதாரமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரா? இங்கதான் சனாதனத்துக்கு அடுப்புல எரிய போட்டு உட்கார வச்ச மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் கதறத்தானே செய்வானுங்க. தாலியை தூக்கிட்டு வருவான். ஏன் தாலி periyar அறுக்க சொன்னாரு? periyar தாலி அறுக்க சொல்ல, ரெண்டு பேரும் கட்டிக்கனாரு. நீ தாலி அடிமை சின்னம். ஒரு பொம்பளை பிள்ளைய நாய்க்கு பெல்ட் கட்டுற மாதிரி நீ கூட்டிட்டு போற இல்லையா? அந்த தாலியை அந்த பிள்ளை கட்டினா கல்யாணம் முடிச்ச பிள்ளைன்னு ஊரு பாக்குன்னு சொன்னேன்னா, நீ கல்யாணம் முடிச்ச ஆம்பளை தானே, நீயும் ஒரு தாலியை கட்டிக்கன்றாரு. இதுல என்ன தப்பு? கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இது கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போன்னு பாரதி சொன்னான். அதுக்கு மட்டும் மண்டையாட்டுறீங்கல்ல. கற்பனை என்னங்க? தனி மனித ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கத்துக்கு ரெண்டு பேருக்கும் பொறுப்பு உண்டு. அத சொன்னா உங்க பண்பாட்டை உடைக்கிறோம். ஏன்னா நீ 5 பொண்டாட்டி கட்டிட்டு அலைவ, அப்புறம் அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கூட கையில புடிச்சிட்டு போலான்னு உன் புராணம் சொல்லுது பாருங்க. ஒன்னு சிவபுராணம், இன்னொன்னு திருவிளையாடல் புராணம். வாச்சு பார்த்து நீங்களே புளிச்சுன்னு துப்பிக்கங்க. அப்புறம் இப்படி எல்லாம் இருந்தா நம்மால் கடுப்பாகத்தானே செய்வாரு. அதனாலதான் தூக்கி போட்டு மிதிச்சாரு. புரியுதுங்களா? அடுத்து இந்த பாப்பாங்குஞ்சி ஒண்ணு சொல்லுது என்னன்னா, periyar வந்து பெண் விடுதலைன்னு சொல்றாரு. அப்படி சொல்றது மூலமா பெண்கள் அடிமையா கிடந்தாங்க அப்படின்னு இவர் ஒரு பிம்பத்தை கற்பனையா கட்டமைக்கிறாருன்றான். அடங்கொன்னியா, இன்னைக்கு வரையுமே பொம்பளைங்க அடிமையாதான் இருக்காங்க. இன்னும் எத்தனை வீட்டுல வேலைக்கு போன பிறகும் கூட வீட்டுக்குள்ள சொல்லிக்கிட்டு பூம்பூம் மாடு மாதிரி மண்டையாட்டிட்டு இருக்க பெண்கள் இன்னைக்கும் இருக்காங்க. எப்பயும் அடிச்சு ஆடுற பெண்களும் இருக்கதான் செய்யறாங்க. உடனே ஏதோ பெரிய பாரத பண்பாடு, பழம்பெரும் பண்பாடு, அங்க பூரா உட்கார்ந்து தேனார்லையும் பாலாரையும் அள்ளி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி அடிச்சு விடக்கூடாது. வெள்ளக்காரங்கிட்ட போராடி சமூக சீர்திருத்தவாதிகள் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிச்சாங்க, குழந்தை திருமணத்தை ஒழிச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வரையும் போராடி போராடி தான் டௌரி வரையும் குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் வரைக்கும் நம்ம முற்போக்கு இயக்கங்கள் கொண்டு வந்தவை, முற்போக்காளர்கள் கொண்டு வந்தவை. உன்ன மாதிரி சனாதனிகள் பூரா பண்பாடுன்ற பேர்ல பெண்களை சுரண்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தீங்க, புரியுதா? அதனால ஏதோ பெண்கள் விடுதலையில இருந்த மாதிரியும் இங்க உட்காந்துட்டு சும்மா ஆத்திட்டு இருந்த மாதிரியும் இப்பதான் periyar சும்மா பொய் சொல்ற மாதிரியும் உருட்டக்கூடாது. அதுலயும் போற போக்குல ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறோம், கல்யாணம் பண்ணா கூட வீட்டுல கேட்க மாட்டாங்களா? எங்கய்யா கேட்டாங்க? அந்த காலத்துல கல்யாணம் பண்ணா ஆம்பளைங்க எல்லாம் போய் பேசுவானுங்க, ஆம்பளைங்க தான் உட்காந்து தட்டு மாத்துவானுங்க, ஆம்பளைங்க தான் தேதி குறிப்பானுங்க, ஆம்பளைங்க தான் எல்லாம் பண்ணுவானுங்க. செய்தியா பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவானுங்க, இத்தனாம் தேதி இது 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 கூட உட்காந்துருக்கும். அது கல்வி அறிவற்று பொருளாதாரமாக ஆண்களை சார்ந்து வாழுகிற காலகட்டத்துல பெண்கள் எதை பேச முடிந்தது? பெண்களுடைய கருத்துக்கு குடும்பங்களில் என்ன மரியாதை இருந்தது? இதான் பெரியாருடைய கேள்வி. அதுக்குத்தான் உடைக்க சொல்றாரு. உடனே சொல்றோம், பிள்ளை பெத்துக்க கூடாது என்றார். பிள்ளை வந்து கர்ப்பப்பை, அதாவது ருதுவான உடனே பெரிய பொண்ணே கர்ப்பப்பையை வெட்டுன்றாரா? ஏதாவது ஒரு இடத்துல நீ காட்டு, இல்லைன்னா அவ்வளவுதான். periyar மீச்சது போக நாங்களும் சங்கில மிதிக்க வேண்டி வரும். பெண் ஏன் அடிமையானால் புத்தகத்துல ஒரு இடத்துல பெரியாரு ருதுவான உடனே பெரிய மனுஷியான உடனே டப்புன்னு கட் பண்ணி விட்டுருமா அப்படின்னு சொன்னாரு. கூறுகட்ட பயல்களா, நான் அதை வாசிக்கிறேன் உங்களுக்கு. பெண்களுக்கு சொத்தும் வருவாயும் தொழிலும் இல்லாததால் குழந்தைகளை வளர்க்க மற்றவர்கள் ஆதரவை எதிர்பார்ப்பதே தீர வேண்டியதாய் இருக்கிறது. எதிர்பார்த்தே தீர வேண்டியதாய் இருக்கிறது. அதனால் தான் நான் கண்டிப்பாக பெண்கள் பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்று சொல்றேன். ஆமாயா, பிள்ளை பெத்து போற எந்திரம், அப்புறம் பிள்ளைய வளர்க்குற ஆயாவா ஒரு பெண்ணை மட்டுமே வைப்பீங்க. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கலவியில் பிறக்கிற அந்த குழந்தைக்கு ரெண்டு பேர் ரெஸ்பான்சிபிலிட்டியா இல்லையா? இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு சமூகம்? ஆணு பெண்ணும் சேர்ந்து குழந்தைய வளர்க்குறாங்க, ஆணு பெண்ணும் சேர்ந்து குடும்ப வேலைகளை பங்குறாங்க, பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறாங்க. இதைத்தான் periyar எதிர்பார்த்தாரு. இதுக்குத்தான் அன்னைக்கு அவ்வளவு சண்டை போட்டாரு. குழந்தை வேணாம் அறுத்து போட்டுருன்னு சொல்ல, நீ விட மாட்டடா மண்ணே, கடைசியில அறுத்து போட்டாதான்டா நீ விடுவியா அப்படின்றதான் அதுக்குள்ள இருக்கிற அரசியல். அவர் எதுக்கு கவலைப்படுறாரு தெரியுமா? போர்ல செத்து போன ஆண்களை விட பிரசவத்தில் செத்து போன பெண்கள் அதிகம். நீ 8 வயசுல 10 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்து பச்சை குழந்தைய புள்ள போற வச்சு பாலியல சுரண்டி அந்த பிள்ளையோட உளவியல் கூட என்னன்னு கூட தெரியாம நீ பயன்படுத்திக்கிட்டு இருந்த. அதை தான் உடைக்கிறார் அவரு. அவர் என்ன கேட்கிறாரு? பச்சை குழந்தையாது. பெண்கள் வியாதியஸ்தர்கள் ஆயிராங்க, பெண்கள் சீக்கிரமே வயதானவர்களாகி சீக்கிரம் செத்து போறாங்கன்னு கவலைப்படுறாரு. எதுக்கு புள்ள பெத்துக்க கூடாதுன்னு சொன்னாருன்றத முதல்ல யோசிக்கணும்டா. அந்த ஒத்த வரிய தூக்கிட்டு வந்து நிக்க கூடாது. பிள்ளைங்க பாடாப்பட்டு உடம்பு நலிஞ்சு போய் மெலிஞ்சு போய் சோத்துக்கு வழி இல்லாம ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ வாழ்ந்து பிள்ளைகளுக்காக நான் பீதுன்னுட்டு வாழ்றீங்கன்னு எங்க ஊர்ல கிழவிங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன். எங்க ஊர்ல கிழவிங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன், பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காக. அதுதான் இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு. சீக்கிரம் கிளவியா இப்ப செத்து போகுதுங்க அந்த பிள்ளைங்க, அதுக்காக கவலைப்படுறாரு. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு ஏன் கவலை தெரியுமா? அடுத்த வரிதான், ஏன் பிரம்மச்சாரியா வரக்கூடாது? ஒரு தம்பிரான்களா, ஒரு சன்னியாசியா, ஒரு மடத்தினுடைய தலைவரா, ஒரு மதத்தின் தலைவரா ஏன் பெண்கள் வரக்கூடாது அப்படின்றதையும் சேர்த்து ஒரு போர்டு போடுறாரு. அதான் அவங்க கதறாங்க. அப்போ புரியுதுங்களா? periyar பெண்களுக்காக நின்ற அத்தனை இடத்தையும் இவர்கள் சுரண்டி பார்க்கிறார்கள். அப்புறம் சொன்னாரு, வேலுநாச்சி பாத்தீங்களா, தமிழர் பண்பாடு என்ன தெரியுமா, இந்திய பண்பாடு என்ன தெரியுமா, நம்முடைய கல்ச்சர் என்ன தெரியுமா, வேலுநாச்சியார்லாம் அப்படிப்பட்ட ஆளு. திப்பு சுல்தான்ட்ட போய் உடன்படிக்கை, திப்பு சுல்தான்ட்ட போடலாம், மாட்டுக்கு மாடு திப்பு சுல்தான்ட்ட போடல, அவர் ஹைதர் அலிக்காக போய் சந்திச்சு அவர்கிட்ட போய் உடன்படிக்கை போட்டு வந்தாரு. இந்த பேசிக்கா வாட்ஸ்அப்ல வரதெல்லாம் படிச்சுட்டு வந்து உளற கும்பல் இது. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க, விதவை பெண் ஒரு குழந்தையோட போய் நாட்டை பிடிச்சாரு. பாட்டியா, இந்த நாட்டுல விதவையா இருந்தவங்க தான் ராணியா இருந்திருக்காங்க. புருஷனோட இருந்தா யாருமே ராணியா இல்ல. புருஷனோட இருக்கும்போது புருஷன் தான் ராஜாவா இருந்திருக்காரு. தனித்த ஒரு ஆளுமையோடு ஒரு பெண் தன் ராணி அப்படின்னு ஆட்சி செய்ததெல்லாம் இல்ல இந்திய வரலாற்றுல. புருஷன் இல்லாம போய் போருக்கு போன ஆட்சிக்கு வந்த பெண்களுடைய லிஸ்ட் சொல்லவா? எங்க ஊர் மதுரை, ராணி மங்கம்மாள், கணவன் இறந்து போறாங்க, குழந்தையும் ஒரு சின்ன குழந்தைய விட்டுட்டு இறந்து போயிறாங்க. அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த குழந்தைக்கு முடி சூட்டிட்டு இந்த அம்மா ஒரு அதுக்கு ஒரு கார்டியன் மாதிரி உட்காந்து ஆட்சி நடத்துறாங்க. இது ஒண்ணு. ஜான்சி ராணி ஞாபகம் இருக்குங்களா? டல்ஹௌசி பிரபு காலத்துல குழந்தை இல்லைன்னா அவங்க தத்தெடுத்துக்க முடியாது, தத்தெடுத்துற பிள்ளை ஆட்சிக்கு வர முடியாது. அப்ப ஜான்சி ராணி குழந்தை இறந்து போகுது நாலே மாசத்துல, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிடுறாரு. சோ அந்த அம்மா தனியா இருக்காங்க, ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு ஆட்சி கொடுக்க கூடாது, ஆட்சியை எங்கிட்ட கொடுத்துட்டு நீ வெளியேறுன்னு சொன்ன பிறகுதான் அந்த அம்மா குழந்தைய முதுகுல கட்டிக்கிட்டு நின்று அடிச்சு ஆடினாங்க. படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த அம்மா போர்க்களத்துல படுகொலை செய்யப்பட்டாங்க. அவங்களும் விடோ, அவங்க புருஷன் இருந்தா அவங்க இந்த ஏரியாவுக்கே வந்திருக்க மாட்டாங்க. இன்னொரு இடத்துல பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்னு ஒரு அம்மா, அவங்க தான் அயோத்தி ஆண்ட ராணி. அவங்க கணவன் இறந்து போறாங்க. அப்ப அவங்க இந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராடுறாங்க. கடைசியில அவங்க வந்து வெளியே போய் இமயமலை காடுகளை அலைஞ்சு திரிஞ்சு இறந்து போறாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? விதவைகளாக இருக்கிற பெண்கள் மட்டும்தான் மேல வந்திருக்காங்க. அப்போ பாருங்க, இந்திய கல்ச்சர்ல விதவை அப்படிலாம் இல்ல, விதவைகள்லாம் கொண்டாடுங்க. அவங்க ராணியா இருந்தனால வெளியே வந்தாங்க, அப்படித்தான். அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தது, பணம் இருந்தது, அதிகாரம் இருந்தது, அதனால வெளியே வந்தாங்க. இதுதான் இதுக்குள்ள பார்க்க வேண்டிய அரசியல். இந்த கூமுட்டத்தனமா பேசிட்டு தெரியக்கூடாது. அப்புறம் அண்ணா எப்போது சொன்னார், பெரியாரை கொண்டாடினார், அண்ணா பெரியாரை காரி துப்பினார்லாம் உளறிட்டு இருந்த. அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் முரண்பாடு உண்டு, பல விஷயங்கள்ல இருந்து. இந்தியா விடுதலை அடைந்த போது ரெண்டு பேரும் முரண்பட்டாங்க. நாடகம் சம்பந்தமான குழுக்களை அமைத்த போது ரெண்டு பேரும் முரண்பட்டாங்க. நிறைய இடத்துல முரண்பாடு உண்டு. முரண்பாடு தான் ஜனநாயகத்தினுடைய அடையாளம், சரியா? ஒரே அமைப்புல இருந்துகிட்டே முரண்பட்ட கட்டுரைகள்லாம் எழுதப்பட்ட காலம் உண்டு. மணியம்மையை திருமணம் பண்ணிக்கிட்டதுனால வெளியே போனார்ன்றது ஒரு, அது அடிஷ்னலா ஒரு காரணம் அப்படித்தான். இப்ப எங்க அதுக்கப்புறம் சொன்னாரு அப்படின்னா, அண்ணா வெற்றி அடைந்த பிறகு அவர் முதலா போய் பதவி ஏற்பதற்கு முன்பே சந்தித்தவர் தான் திருச்சியில பெரியாரை சந்திக்கிறார். இந்த வரலாற்றை மூடி மறைக்கிற பார்ப்பன கும்பலினுடைய அயோக்கியத்தனத்தை கண்டிக்கிறேன், சரிங்களா? அவரு பதவி ஏற்பதற்கு முன்பே போய் திருச்சியில பெரியாரை சந்தித்து இந்த வெற்றியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம், நாங்கள் நடத்த போகிற ஆட்சி உங்களுடைய சித்தாந்த ஆட்சின்னு சொல்லிட்டு வராங்க. வேற எங்க அண்ணா பேசினாரு? சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. பெரியாருக்கான சமூக நீதிக்கான கௌரவம் கொடுப்பீங்களா அப்படின்னு சட்டப்பேரவையில கேக்குறாங்க. அப்ப கேட்கும் போது அண்ணா சொன்னதுதான் முக்கியமான வார்த்தை, எனது அமைச்சகமே பெரியாருக்கு மரியாதையாகவும் மற்றும் மரியாதைக்குரிய அடையாளமாகவும் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. இதான் அவர் சொன்ன வார்த்தை. மரியாதை கொடுக்கிற இடமா இருக்கு, மரியாதைக்கான அடையாளமாவும் இருக்கு, அது மரியாதைக்கான அர்ப்பணிப்பாவும் இருக்குன்னு சொன்னவர் தான் அண்ணா. இது இங்க இருக்கிற சட்டமன்றத்தினுடைய பதிவேட்டுல இருக்கிற வார்த்தை. எங்க சொன்னார் அண்ணா பெரியாரை பற்றி அப்படின்னு உருட்டப்படாது, புரியுதா? நிறைய இருக்கு, நாளைக்கு வச்சு மிதிப்போம்.